தமிழ்நாட்டின் உயர்ந்த சிகரம் எது? தொட்டபெட்டா. தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் யார்? விஜயலட்சுமி. தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற முதல் தமிழர் யார்? சிவாஜி கணேசன். தமிழ்நாட்டின் முதல் பெண் IPS யார்? திலகவதி. தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. கணித மேதை ராமானுஜம் பிறந்த மாவட்டம் ஈரோடு. ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழர் யார்? அகிலன். தமிழ்த்தாய் வாழ்த்து எழுதியவர் யார்? மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. நோபல் பரிசு பெற்ற முதல் தமிழர் யார்? Sir CV Raman. தமிழ்நாட்டின் முட்டை நகரம் எது? நாமக்கல். தமிழ்நாட்டில் பாயும் மிக நீளமான ஆறு எது? காவிரி. கூடங்குளம் அணுமின் நிலையம் அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி. தமிழகத்தின் முதல் ரயில் நிலையம் எது? ராயபுரம், சென்னை. தெற்கின் கைலாஷ் என்பது வெள்ளையங்கிரி மலை. தமிழ்நாட்டின் இயற்கை சொர்க்கம் எது? ஜவ்வாது மலை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? மேட்டூர் அணை. உலக சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்ற முதல் தமிழர் யார்? விஸ்வநாதன் ஆனந்த். தமிழ்நாட்டின் நிலப்பரப்பில் காடுகளின் சதவிகிதம் 17%. தமிழ்நாட்டில் வெளியான முதல் தமிழ் நாளிதழ் எது? சுதேசமித்திரன். தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் என்று அழைக்கப்படுவது சென்னை. தமிழ்நாட்டின் பட்டாசு நகரம் என்று அழைக்கப்படுவது சிவகாசி. காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என்று அழைக்கப்படுவது கோவை. தமிழ்நாட்டின் கதர் நகரம் என்று அழைக்கப்படுவது திருப்பூர். தமிழ்நாட்டின் புனித பூமி என்று அழைக்கப்படுவது ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் எஃகு தலைநகரம் என்று அழைக்கப்படுவது சேலம். கலாச்சாரத்தின் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது தஞ்சாவூர். நீல மலைகளின் நகரம் என்று அழைக்கப்படுவது நீலகிரி. தமிழ்நாட்டின் முக்கடல் சங்கமிக்கும் இடம் கன்னியாகுமரி. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் என்று அழைக்கப்படுவது சென்னை. தமிழகத்தின் எந்த பரம்பரை கலை இந்தியா முழுவதும் பெருமை பெற்றுள்ளது? பரதநாட்டியம். இந்தியாவில் உள்ள மொத்த உயர்நீதிமன்றங்கள் எத்தனை? 21. இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் LIC எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1950. இந்தியாவின் முதன்மை சக்தி மூலம் எது? அனல் மின் நிலையம். இந்தியாவின் கடகரேகை எந்த மாநிலத்தின் வழியாக செல்கிறது? ஜார்க்கண்ட். இந்தியாவின் வானொலி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? 1927. இந்தியாவின் அரண்மனை நகரம் கொல்கத்தா. இந்தியாவின் நயாகரா என அழைக்கப்படும் அருவி ஒகேனக்கல்.
அரசியலமைப்பு ரீதியாக மைய இந்தியாவின் தலைவர் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவில் அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் வழங்குவது எது? இந்திய தேர்தல் ஆணையம். இந்தியாவின் திட்ட நேரம் எந்த தீர்க்க ரேகையின் அடிப்படையில் கணிக்கப்படுகிறது? 82.5 டிகிரி கிழக்கு. இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது? உலர் ஏரி. இந்தியாவின் மெட்ரோ ரயில் முதன் முதலாக எங்கு அறிமுகமானது? கொல்கத்தா, 1973. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோவின் தலைவர் யார்? ராதாகிருஷ்ணன். தமிழ்நாட்டின் நுழைவு வாயில் எது? தூத்துக்குடி. இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? 1935. இந்திய குடியரசுத் தலைவர் எந்த தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? மறைமுகத் தேர்தல். இந்திய இராணுவக் கல்லூரி எங்கு அமைந்துள்ளது? டெஹ்ராடூன். விமானப்படை பயிற்சி கல்லூரி எங்கு அமைந்துள்ளது? ஜோத்பூர். மதுரையில் சென்னை உயர்நீதிமன்ற கிளை எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? 2004. தமிழ்நாட்டில் காபி ஆராய்ச்சி நிலையம் எங்கு அமைந்துள்ளது? ஏற்காடு.